Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, இந்த சேனலில் ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய 54 நாடுகளில் 20க்கும் அதிகமான முஸ்லிம் பெரும்பான்மை நாடுகள், பெரும்பான்மையானாக்கா சாதாரண பெரும்பான்மை இல்லை, 90%, 95%, 80%, 78% என்று முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடுகள் இதுல 20க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. அவைகளில் ஒரு 13 நாடுகளை பற்றிய தகவல்களை ஏற்கனவே இந்த சேனல்ல நம்ம பதிவு செய்திருக்கிறோம். அவைகளை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் ஆப்பிரிக்க வரலாறு என்ற பிளேலிஸ்டில் அது நம்முடைய சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பயன்பெற விரும்பக்கூடியவர்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். அந்த வரிசையில இன்றைக்கும் இன்றும் ஒரு ஆப்பிரிக்க நாடை பற்றி தான் சொல்ல போகிறேன். அழகான ஆப்பிரிக்க நாடு, இப்படி அமைதியான நாடு, மத வன்முறைகள் இல்லாத நாடு, அமைதிக்கும் சகிப்புத்தன்மைக்கும் பேர் போன நாடு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நாட்டை பற்றித்தான் இன்று உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஆம், அந்த நாட்டினுடைய பெயர் sierra leone என்ற ஒரு தேசம். இது மேற்கு Africa வில் இருக்குது. இதனுடைய எல்லை நாடுகளாக லைபீரியாவும், மற்றொரு தெற்கு எல்லையில கெனியாவும், இன்னொரு மேற்கு எல்லையில அட்லாண்டிக் பெருங்கடலும் இருக்கிறது. அப்ப இந்த அமைப்பை கொண்ட இந்த நாடு கிட்டத்தட்ட 1961க்கு முன்புள்ள காலகட்டம் வரையிலும் பல்வேறு காலனி ஆதிக்கங்களில் இருந்திருக்கிறது. போர்த்துகீசியர்கள் இந்த நாட்டை பிடித்து ஆண்டிருக்கிறார்கள். அது மாதிரி பிரிட்டன் இந்த நாட்டை நீண்ட நெடுகாலம் ஆட்சி செய்திருக்கிறது. இந்த 1961க்கு பிறகு வரக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த நாடு பிரிட்டனுடைய பிடியிலிருந்து விடுதலை அடைகிறது. இது விடுதலை அடைவதற்கு முன்னால இதை ஒரு அடிமைகளின் தேசம் என்றே அந்த பிரிட்டன் போன்ற நாடுகள் பயன்படுத்தி வந்தது. இங்குதான் உலகிலேயே ஃபேமஸான பிரபல்யமான அடிமை சந்தை அந்த காலத்தில் இருந்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. இந்த மக்களை அடிமைப்படுத்தி இந்த மக்களை சந்தைகளில் மற்ற நாடுகளுக்கு விற்பனை செய்யக்கூடிய அந்த வேலைகளை ஐரோப்பிய நாடுகள் இந்த நாட்டின் மீது ஆதிக்கம் செலுத்தி இருந்த காலத்துல செய்து வந்திருக்கிறது. அந்த அடிமை தலைகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு அறுத்தெறிந்து விட்டு 1961ல பிரிட்டனிடமிருந்து இந்த நாடு என்ன செய்கிறது, விடுதலை அடைகிறது. இந்த நாட்டினுடைய தற்போதைய மக்கள் தொகையை சொல்கின்ற பொழுது சுமார் 82,98,000 பேர் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் நெருக்கமான ஜனத்தொகை, 1 கோடிக்கும் சற்றே குறைவான ஜனத்தொகை. இந்த ஜனத்தொகையில 78 முதல் 80% பேர் முஸ்லிம்கள். இதர 20% வந்து பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்களும், குறைந்த சில சதவீதங்கள்ல அந்த Africa வினுடைய இதர மதங்களையும் இதர சடங்குகளையும் பின்பற்றக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது 78 முதல் 80% பேர் இந்த நாட்டில் முஸ்லிம்களாக இருந்தாலும் இன்றளவும் இந்த நாடு தன்னை அரசியல் ரீதியாக, அரசியல் சாசன ரீதியாக தன்னை மதச்சார்பற்ற நாடு என்றுதான் பிரகடனப்படுத்தி இருக்கிறது. அதே சமயத்தில் அங்கு எல்லா மதத்தவர்களும், கிறிஸ்தவர்களானாலும் சரி, முஸ்லீம்களானாலும் சரி, இதர மதத்தவர்களானாலும் சரி, அனைவர்களும் முழு மத சுதந்திரம் பெற்று அவரவருடைய மதச்சடங்குகளை நிம்மதியாக எந்த விதமான இடையூறும் இல்லாமல் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் சந்தோஷமான முறையில முஸ்லிம்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி அவரவர் மதத்தை பின்பற்றி வரக்கூடிய ஒரு தேசமாக இந்த தேசம் இருக்கிறது. இந்த தேசத்துல பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, வறுமையான தேசமாக இருந்தாலும் கூட, 70% மக்கள் இங்குள்ளவங்கள வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாலும் கூட அந்த நாட்டுல வாழக்கூடிய மக்களுக்கு மத்தியில மத மோதல்கள் தோன்றியதில்லை. நான் என்னுடைய மதம் பெருசு உன்னுடைய மதம் பெருசு என்ற அடிப்படையில விவாதங்கள் நடந்து மாறி மாறி என்ன செய்கிற அந்த நாட்டு மக்கள் மத ரீதியாக ஒரு காலத்திலேயே மோதிக்கொண்டதில்லை. இந்த நாட்டுல 1991 இது முதல் 2002 வரையிலும் உள்நாட்டு போர் நடந்தது. உள்நாட்டு போர் நடந்ததுனாக்க அங்குள்ள அந்த அதிகாரம், அந்த பொருளாதாரங்களை வளங்களை கொள்ளையடிப்பது சம்பந்தமான உள்நாட்டு போர். இந்த உள்நாட்டு போர் நடந்த காலகட்டத்திலும் கூட அங்குள்ள வாழ்ந்த மக்களுக்கு மத்தியில, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியில நல்ல மோதல்கள் உருவானதாக ஒரு சிறு வழக்கு கூட என்ன செய்யல, பதிவு செய்யப்படவில்லை. மோதல்கள் கடுமையாக நடந்திருக்கிறது. அது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட மோதலாக, பொருளாதாரத்தை வந்து வஞ்சிப்பவர்களோடும் எங்களுக்கு வேண்டும் என்று நினைப்பவர்களோடும் நடந்த ஒரு போராக இருக்கிறது. ஆக 1991 இருந்து 2002 வரை இந்த நாடு உள்நாட்டு போரிலேயே மூழ்கி இருந்ததுனால இந்த நாட்டினுடைய வளர்ச்சி வெகுவாக பாதிக்கப்பட்டு இந்த நாட்டுல வந்து வறுமை என்பது கோர தாண்டவம் ஆடியது. இன்றளவும் அந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள்ல 70% பேர் எங்க இருக்கிறாங்கன்னாக்கா வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழியாக இருப்பது ஆங்கிலம் தான். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, மொழியை படிச்சுட்டா என்ன செய்யலாம், செல்வத்தை கொண்டு வந்துடலாம் சொல்லுவாங்க. இந்தியை படிச்சுட்டா என்ன செய்யலாம், செல்வங்களை சம்பாதிச்சிடலாம்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தை படிச்சுட்டா என்ன செய்யலாம், செல்வம் நம்முடைய காலடியில் வந்து கிடக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த நாட்டுல இந்த மக்கள் பேசக்கூடிய மொழி என்ன மொழி தான்? ஆங்கில மொழியை தான் பேசுகிறார்கள். ஆங்கில மொழியை தாய்மொழியாக கொண்ட இந்த மக்கள் தான் இந்த நாட்டில் உள்ள மக்கள்ல 70% பேர் எங்க இருக்கிறாங்க, வறுமையில இருக்கிறாங்க வந்து. அது மாதிரி இங்க ஒரு குடியரசு ஆட்சி முறை, இந்த ஆண்டுகளுக்கு முறை ஒரு தேர்தல் மூலமாக ஆட்சித் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நாடாக இந்த நாடு இருக்கிறது. இந்த நாட்டில் உள்ள மக்கள்ல வந்து அங்க தண்ணீர் வெகு குறைவாக இருந்தாலும் கூட இந்த நாட்டில் உள்ள மக்கள்ல பெரும்பாலானோர் விவசாய தொழில தான் செய்றாங்க. இருக்கக்கூடிய தண்ணியை வைத்துக் கொண்டு கிடைக்கக்கூடிய தண்ணியை கொண்டு அந்த தண்ணியில் பெரும்பாலான தண்ணியை விவசாயத்துக்கு செய்றாங்க, பயன்படுத்துறாங்க. நம்ம விவசாய தொழில தான் இந்த நாட்டு மக்கள்ல அதிகமான பேர் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் மீன்பிடி தொழில இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாட்டினுடைய முக்கிய வருமானங்களில் ஒன்றாக இருப்பது வைரங்களுடைய வருமானம். வைரச் சுரங்கங்கள், வைரங்கள் வெட்டி எடுக்கும் இடங்கள் இந்த நாட்டுல பல இடங்கள்ல இருக்கிறது. இவைகளை கொள்ளையடிப்பதற்காகத்தான் போர்த்துகீசியர்களும் இந்த நாட்டை ஆக்கிரமித்திருந்தனர். இவைகளை கொள்ளையடிப்பதற்காகத்தான் இது வந்து பிரிட்டனும் இந்த நாட்டை ஆக்கிரமித்திருந்தது. இப்ப இவர்கள் எல்லாம் அடித்து விரட்டப்பட்ட பிறகும் கூட அந்த மக்கள் அந்த வைரம் விளையும் பூமியாக இருந்தாலும் கூட அந்த மக்களுக்கு தேவைக்கு ஏற்ற அளவுக்கு இல்லாததுனால இன்னமும் அந்த நாடு ஒரு வறுமை மிகுந்த நாடாகத்தான் இருக்கிறது. வறுமையில உழலக்கூடிய ஒரு நாடாகத்தான் இருக்கிறது. அது மாதிரி இந்த நாட்டினுடைய இஸ்லாமிய தொடர்பை பற்றி பேசுகின்ற பொழுது அது பழம்பெரும் Africa விற்கு இது நபிகள் நாயகத்துடைய காலத்துக்கு பிறகு உண்டான அந்த பிறகு இல்ல, நபிகள் நாயகத்துடைய காலத்திலேயே எத்தியோப்பியா போன்ற நாடுகளுக்கு இஸ்லாம் வந்தது இல்லையா?
அங்கிருந்து ஆப்பிரிக்காவுடைய ஒவ்வொரு பகுதிகளுக்கும் பரவியது போல இந்த பகுதிக்கும் அந்த எத்தியோப்பியாவுக்கு வந்த இஸ்லாம், எத்தியோப்பியாவிற்கு இஸ்லாத்தை கொண்டு வந்தவர்கள் இன்னும் பல வணிகர்கள் மூலமாகத்தான் இங்கே என்ன செய்கிறது, இஸ்லாம் சென்றடைகிறது. ஆக ஆரம்ப காலத்திலேயே 1400 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த பகுதிக்கு இஸ்லாம் வந்துவிட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அந்த பகுதியில் இன்னைக்கு சொல்றாங்க, ஆப்பிரிக்க உலகில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் 2 பில்லியன் முஸ்லீம்கள்ல மூன்றில் ஒரு பகுதியினர் இங்கே ஆப்பிரிக்க கண்டங்களத்துல தான் வாழ்றாங்க, ஆப்பிரிக்கர்கள் தான் வாழ்றாங்க. அப்ப நபிகள் நாயகத்துடைய காலத்திலிருந்து இந்த நாட்டினுடைய இது வந்து இஸ்லாமிய தொடர்பு இந்த நாடுகளுக்கு வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. அது மாதிரி இன்னும் சில விவரங்கள் இந்த நாட்டை பற்றி இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் தொடர்ந்து நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். அவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.